டாக்டர் அச்சனா ராமநாதன் அவர்களே நீங்கள் பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமா தெரிவு செய்யப்பட்டீங்க நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சாவக்கச்சேரி கச்சேரி மக்களை சரி அந்த பிரச்சனையோடு அவங்கள பிரச்சனை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதுல இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதோட உங்களோட வரையறைச்சு கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேச போகல நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே இயக்கம் என்றீங்க அடுத்தது தலைவன் ஏண்ட சவ கச்சேரி மக்கள் ஏண்ட தங்கம் என்றீங்க அதோட நீங்க வரையறுத்துக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல நான் சட்டத்தரணிமுடி மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் அலமது சர்வதேச பெண்கள் தினம் பிளஸ் முஸ்லிம் விவாக விவகாரத்து சட்டம் இது சம்பந்தமான விஷயம் தான் எஸ் டாக் ஆஃப் இன்னைக்கு இருக்கிற விஷயம் இதுதான் எல்லாருக்கும் தெரியும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச பெண்கள் தினம் இது செலிப்ரேட் பண்ற விட முருகமாக உலகளாவிய ரீதியிலும் சரி இலங்கையிலும் சரி பல நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு பல பரிசுகள் பல போற்றுதல்கள் கௌரவங்கள் எல்லாம் பெண்களுக்கு வழங்கப்படுது அந்த அடிப்படையில இலங்கை பாராளுமன்றத்துல பெண் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிறதால பெண்கள் ஸ்பெஷல் என்ற மாதிரி ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டு அவங்களை அப்ரிசியேட் பண்றதுக்கும் அவங்கள பாராட்டுறதுக்கும் அவங்களுக்கு தேங்க்ஸ் பண்றதுக்கும் வாழ்த்துறதுக்குமான நேரம் ஒதுக்கப்பட்டு நடைபெற்று கொண்டு இருந்துச்சு அதே மாதிரி முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்ட திருத்தம் தொடர்பான விவாதமும் நடைபெற்றது அந்த விவாதத்தில் வந்து முஸ்லீம் விவாக விவகாரத்து சட்டம் தொடர்பான பிழையான சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது அதிலும் குறிப்பாக டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களால் பேசப்பட்ட சில விஷயங்கள் வந்து பச்சை பிழையான பொய்யான கருத்துக்களை வந்து அவரு பப்ளிக்கு சொல்றதோட அதை ஹன்சாட்ல ரிப்போர்ட் பண்றதுக்கும் அவரு நடந்து கொண்டு இருக்கின்றாரு ரைட் பார்த்தோம் என்று சொன்னா ஜனாதிபதி சட்டத்தரணி பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபாவும் இது சம்பந்தமா கருத்தோடு தெரிவிச்சிருந்தார் அவர் வந்து கருத்து தெரிவிக்கிற நேரம் அதாவது செய்ய வேண்டிய திருத்தங்கள் என்ற அடிப்படையில சில கருத்துக்கள் அவர் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு அதாவது இப்ப பேசுபொருளா இருக்கிற விஷயத்துல பதினெட்டு வயசு திருமண வயச வந்து சட்டத்துல இருக்கிற மாதிரி பதினெட்டு வயசு ஆக்க வேண்டும் என்றதோட அதுக்கு ஒரு ப்ரொவைசோ வந்து கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்றதையும் அவர் வலியுறுத்தி இருந்தார் அதோட சேர்த்து பெண்கள் வந்து தனது விருப்பத்தை வந்து முகமாக சர்டிபிகேட்ல வந்து கையொப்பம் இட வேண்டும் என்றதையும் அடுத்தது வந்து குவாசி சிஸ்டம் காசி கோட்டுன்றது எங்களுக்கு தேவை என்ன கேட்டால் இது எங்களோட பர்சனல் லோ எங்களோட அடையாளம் இது எங்களுக்கு தேவை என்றதோட பெண் காதி நீதிபதிகள் தொடர்பாகவும் காதி சிஸ்டத்தை அப்கிரேட் பண்றது தொடர்பாகவும் பல விடயங்களை அவர் பேசி இருந்தார் ஓகே அதை குறிக்கோள் காட்டி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து அவருடைய அவருக்கு வழங்கப்பட்ட நேரத்துல வந்து அவர் வந்து சில விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி இருந்தாரு அவர் பாயிண்ட் அவுட் பண்ணின விஷயத்துல வந்து சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என்னன்னு கேட்டா அவர் சொல்றாரு முஸ்லீம்கள் வந்து தனித்துவமானவர்கள் அவர்களது நடத்தை தனித்துவமானது அவங்க வந்து எல்லா சமூகத்தை விடையும் வித்தியாசமா தான் நடப்பாங்க நீங்க சொன்ன விஷயம் கரெக்ட் அதனாலதான் எங்களுக்கு ஒரு பர்சனல் லா இருக்குது அது தனித்துவமான வந்து கையடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை சொன்ன கருத்துக்களை பாத்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு வயசு சாரி பன்னிரண்டு வயசு அதுக்கு குறைவான புள்ளை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க என்ற விஷயத்த வந்து சொல்றாரு அது வந்து இவரும் மேற்கோள் காட்டி பேசுறது எதுடி போட்ட UNDP ரிப்போர்ட்டை மேற்கோள் காட்டி டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் வந்து பிழையான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாரு பன்னிரண்டு வயது பன்னிரண்டு வயதுக்கு குறைவான பிள்ளைகள் வந்து திருமணம் முடிக்கப்படுது என்றத வந்து அவர் சொல்றாரு அடுத்து வந்து எந்த விதமான பேசிக் நாலேஜும் இல்லாம எந்த விதமான ஒரு பேசிக் அடிப்படை அறிவு ஒரு சொட்டும் இல்லாம இந்த முஸ்லிம் விவாகரத்து சம்பந்தமா தலாக் சம்பந்தமாகவும் பசு சம்பந்தமாகவும் பிழையான ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்கிறார் வாப்படையோ வாப்பட வாப்படையோ எந்த விதமான அனுமதியும் தேவையில்லாம தண்ட விருப்பத்துல கல்யாணம் முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இந்த முஸ்லிம் விவாக சட்டத்துல வரணும் என்றது அவர்கிட்ட குறிப்பு டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களே நீங்க பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமா தெரிவு செய்யப்பட்டீங்க நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சவ கச்சேரி மக்களை சரி அந்த பிரச்சனையோட அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அதுல இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதோட உங்களோட வரையறைச்சு கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேச போகல நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே இயக்கம் என்றீங்க அடுத்தது ஏட தலைவன் ஏண்ட சவ கச்சேரி மக்கள் என்றீங்க என் தங்கம் என்றீங்க அதோட நீங்க வரையறுத்துக்கோங்க தேவையில்லாத விஷயங்கள்ல முக்க நுழைக்க வேணாம் என்னடி கேட்டா நாங்க வந்து ஃபாலோ பண்றது பண்றது அது குர்ஆன் அல் ஹதீஸ் அதுல தெளிவா எங்களுக்கு திருமணம் திருமணம்டா என்ன வழி என்றா என்ன விவாகரத்துடா என்ன பெண்ணின் சம்மந்தம் என்றா என்ன என்றதெல்லாம் எங்களுக்கு தெளிவா இருக்குது அந்த தெளிவான விஷயங்கள் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் திருமண விவாக விவாகரத்து சட்டத்துல வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறது ஆண்டு தான் உருவாக்கப்பட்டு சென்று உம்மட கேஸ் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டது திருத்தம் தான் அமெண்ட்மெண்ட்ஸும் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் விவாக விவகாரத்து சட்டம் சரியா இப்ப நீங்க சொல்றது பார்த்து குடும்ப கட்டமைப்பு இல்லாம யாரும் யாரோடையும் இருக்கலாம் இப்ப நீங்க உதாரணமா இருக்கிறீங்க தானே அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்துறீங்க தங்கத்தை கூட்டிட்டு அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம் விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம் விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கலாம் அதுல வேற இன்றைக்கு ஒரு போஸ்ட் அவர் பாராளுமன்றத்தில் பேசினதை பத்தி முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் இவ்வளவு நேரம் சொல்ல இல்லையா அதுல ஒரு பெருமை அவருக்கு இப்ப இப்படித்தானே தெளிவான மனிதர்கள் பேசினா இவங்களுக்கு சொன்னா விளங்கும் ரைட் ஓகே என்றதெல்லாம் மென்டலா ஸ்டேபிள் இல்லாத ஆக்கள் பேசுற கதையை பொதுவான கணக்கெடுக்கிறது இல்லத்தான் ஆனா எங்களுக்கு என்ன ஒரு டியூட்டி இருக்குது இது ராங் உங்களுக்கு சொல்றதுக்கு ரைட் அத வந்து இது பண்ணிக்கோங்க என்ன கேட்டா பாராளுமன்றத்துல நீங்க பேச போக்கோல பெரிய ஒரு அற்புதம் ஒண்ணு நிகழ்ந்துச்சு அதை வந்து பாராட்டி ஆகணும் என்னன்னு கேட்டா முனிர் முலாஃபர் பாராளுமன்ற ஒரு பிரதி அமைச்சர் அவங்க டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எழும்பி தெரியாத விஷயங்களை பேசவானு என்று ஒரு வார்த்தை விட்டாரு அது வந்து சந்தோஷமான விஷயம் அப்ரிசியேட் பண்ணப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா எதுக்குமே வாய் துறக்காத ஆக்கள் இதுக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க அடுத்த ஸ்டெப் அவங்க எடுக்கல ஏன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து ஆர்டர் வரல தானே மத்தது பேசுறதுக்கு அதனால உணர்ச்சி வந்து அவருக்கு அந்த வார்த்தை வந்துட்டு ஆனாலும் அத நான் பாராட்டுறேன் எதிர்காலத்திலையும் இப்படியான விஷயங்கள்ல நீங்க வந்து பேசணும் என்றது முனிர் முலோபர் மௌலவியிடம் என்ற தாழ்மையான வேண்டுகோள் ரைட் இப்போ இத வந்து ஃபைசர் முஸ்தபாட ஸ்பீச்சை மேற்கோள் காட்டி டாக்டர் அச்சுனாரா வந்து பேசுறாரு இது ரெண்டு முடிஞ்ச உடனே சரோஜா பால்ராஜ் அமைச்சர் மகளிர் விவகார அமைச்சர் என்ன செய்யறாங்க பேசுறாங்க செய்வோம் அதுக்காகத்தான் நாங்க மல்டி செக்டோரியல் கமிட்டி ஒன்று உருவாக்க போறோம் இந்த கமிட்டி மூலமா நாங்க வந்து செய்வோம் மல்டி செக்டோரியல் கமிட்டி என்னத்துக்கு நாங்க வந்து முஸ்லீம்கள் அப்ப முஸ்லிம்கள்ட பிரச்சனையை பாக்குறேன்னு சொன்னா முஸ்லிம் சம்பந்தப்பட்ட ஆக்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர அங்க வந்து மல்டிசெக்டோரியல் எல்லா பிரதிநிதிகளையும் கொண்டு வந்து அச்சாராக்க வேண்டிய தேவை இலங்கை முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவ அகில இலங்கை ஜமியத்துள்ள மாதிரி முஸ்லிம் சிவில் சொசைட்டிஸ் இருக்குது இப்ப முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுக்கல என்கிட்ட வாய் துறக்குறாங்க இல்லையே

திருத்தத்துக்கு திருத்தோண்டு காண்டா நல்லா இருக்கும் என்றது வேண்டுகோள் அடுத்தது வந்து வந்து முஸ்லிம் சமூகத்துல மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது பெண்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குது என்ற மாதிரி ஒரு பிம்பம் ஒன்று வந்து கொண்டிருக்குது ஆனா பிபிசி ஆய்வு கட்டுரை அண்மையில வெளியிட்டிருந்தது சிறுவர் அதாவது பெண் சிறுமியர்கள் வந்து பாடசாலை வந்து கற்பம் இருக்கிறாங்க மதர்ஸ் யங் என்று நேரம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நூத்தி அறுபத்தி மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மணிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி அறுபத்தி மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி பதிமூணு பேரும் வந்து யங் பிரெக்னட் மதர்ஸா வந்திருக்கிறாங்க இது வந்து நான் சொல்லல பிபிசி ஆய்வு கட்டுரை இந்த வந்து குறைந்த ஒரு சிறுமியும் அதிர்ச்சியான தகவல் தயவு செஞ்சு அமைச்சர் சரோஜா பொல்ராஜ் அவர்களே இதுல இத்தனை முஸ்லிம்கள் இருக்கிறாங்க இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குதானே இது வந்து போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக விசாரணை கமி அமைப்பிட வந்து அறிக்கை ரிப்போர்ட் இதத்தான் பிபிசி மேற்கோள் காட்டி பேசிருக்கிறது இதுல கொஞ்சம் பாருங்க சிறுவர் வந்து இந்த இதுல வந்து முஸ்லீம் பிள்ளைகள் இருக்குதா இல்லாட்டி வேற யாரும் இருக்கிறாங்களா கொஞ்சம் தேடியும் பாருங்க என்னன்னு கேட்டா எதுக்கு எடுத்தாலும் என்ன நடந்தாலும் நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்குது எந்த பிரச்சனை வந்தாலும் கையில் எடுக்கிற ஒரு ஆயுதம் வந்து இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் ஆகவே தெரியாத விஷயத்த பேசக்கூடாது அத பத்தி பேசணுமெண்டா அது சம்பந்தமான முழு அறிவு முழு அது அறிக்கையோட பேசணும் இது வந்து டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் அவர்களுக்கு நீங்க ஒரு விஷயத்த சொன்னா முழு அறிவு அந்த சம்பந்தம் தலாக்கண்டா என்ன பசுகுண்டா என்ன அதோட முழு அறிவோட நீங்க பேசணும் எதற்காக வந்து வழி வந்து உம் பெண்ட சம்மதம் வந்து எடுக்கிறது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா எதற்கு தந்தை தந்தை வழி ஆண் உறவினர்கள் வந்து வழியா நிக்கிறாங்க என்றதெல்லாம் தெரிஞ்சுக்கொண்டு நீங்க பேசணும் இது உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு டைம் இது சம்பந்தமா படிச்சுட்டு நீங்க சொன்னது ரோம் இது தான் சரி என்று பாராளுமன்றத்தில் உங்களுக்கு பேசலாம் ஆகவே நாங்களும் திருத்தங்கள் வேண்டும் என்று நிறைய டைம் கேட்கிறோம் அந்த திருத்தங்கள் வந்து குர்ஹான் அதிசுக்கு முரண்படாம எங்களோட சமூகத்துக்கு பாதுகா அதாவது எங்களோட உரிமைகளுக்கு பாதுகா பங்கம் இல்லாம இருக்கணும் என்றதுதான் எங்களோட வேண்டுகோள் ரைட் மகளிர் தினம் என்ற முஸ்லிம்களை மட்டும்தான் மகளிர்கள் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் யுஎன்டிபி ரிப்போர்ட்ட வந்து இன்னும் வந்து அமுல்படுத்தணும் அதாவது யுஎன்டிபி ரிப்போர்ட்டின் படித்தான் இந்த திருத்தங்களை செய்யணும் என்று என்ன வேண்டாம் ஏனென்று கேட்டா யூஎஸ் ஐடால அந்த திருத்தங்கள் அந்த இதுக்கான ஃபண்ட் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க இவ்வளவு நாள் செஞ்சது போதும் எடுத்த கடமைக்காக வேண்டி செய்யணும் என்று தயவு செஞ்சு நினைக்க வேணாம் யாரும் திருத்தங்கள் வந்து முரண்படாத திருத்தங்களா இருக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்லாம் ஒன்றை அவர்கள் கூட விட்டு சமூகம் உங்களுக்கே தெரியும் முஸ்லீம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான அவர்கள் தங்களுக்கே நிறைவான தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம் நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாத முடியாது அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லிம் முஸ்லிம்களுடன் ஒப்படையாது அவர்களுடைய கலாச்சாரம் அவர்களுடைய மொழி அவர்களுடைய நடை என்பது நூறு வீதம் தனித்துவமானது ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்ற வரைக்கும் எந்த முஸ்லீம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை இது மிகவும் கவலைக்குரிய விடயம் அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை இதை எது சொல்லுகிறது என்றால் அந்த அது அதாவது நினைக்கிற ஆட்டை பார்த்து ஓனாய் அழுதது போல் எங்களை பற்றி எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தகத்தில் இருக்கிற முஸ்லீம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது ஆனால் உங்களுடைய கண்கள் அளவு இல்லை முதலை கண்ணீர் நீங்கள் அவர்கள் சம்பந்த முஸ்லீம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இது இதுவரையும் எடுக்கவில்லை பைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்னென்றால் உங்களுக்கு தெரியும் முஸ்லீம் மரேஜ் டிவோர்ஸ் ஆக்ட் எனப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது உங்களுக்கு நன்றாக தெரியும் உங்களிலே நூற்றி ஒன்பது பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள் நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் நான் தீர்மானிக்க வேண்டும் தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது ஆனால் இந்த எம் எம்டி ஆக்டின் படி பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லீம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மனம் செய்து வைக்கப்படலாம் ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய பைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை இரண்டாவது விடயம் முஸ்லிம் சட்டங்களில் இருக்கிறது ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார் ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும் ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ் முஸ்லீம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டி இருக்கும் என்னுடைய அவருடைய கலாச்சாரமாகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும்